உம்மை நான் ஆராதிக்கின்றேன். என் இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
கைகளை தட்டி உற்சாகத்தோடு.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். என் இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். என் இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
அப்பா, நீ செய்த சகல நன்மைகளை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் என்னை, என் குடும்பத்தார், என்னுடைய பிள்ளைகளையும் பேர குழந்தைகளையும் ஆசீர்வதித்த கிருபைக்காக, தொழிலையும் போக்குவரத்தையும் நல்ல உடலத்தையும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடலத்தை கொடுத்ததற்காக உம்மை ஆராதிக்காமல் இருக்க முடியுமா? இதோ உம்மை ஆராதித்து உம்மை புகழ்கிறோம் ஆண்டவர் என்று கைகளை தட்டி இந்த ஆண்டவரை போற்றி புகழும் மக்களே.
இறைவா இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். என் இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். ஆராதிக்கின்றேன். வல்லமையின் இறைவனை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். என் இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். அனைவரும் இணைந்து
கரங்களை மேலே உயர்த்துக்க மக்களே, வலது கரங்களை எல்லாம் மேலே உயர்த்துக்க மக்களே, வலது கரங்களை மேலே உயர்த்துங்க. இதோ ஒரு நற்கருணை ஆண்டவர் அப்படியே கண்களை மூடிய உடம்பாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா. நன்றி இயேசுவை போற்றி இயேசுவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி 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 இயேசுவே என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் இறைவன் செய்த சகல நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். நினைத்து பார்ப்போம். இந்த பிப்ரவரி மாதம் 29 நாட்கள் எப்படி கடந்து சென்றோமோ தெரியவில்லை. நினைச்சு பார்ப்போம். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிச்சு இதுவும் இன்னைக்கு மார்ச் மாதம் 2ஆம் தேதி வந்துருச்சு.
கடகடன்னு ஓடி போயிடுச்சு. இந்த மார்ச் மாதம் மார்ச் பாஸ்ட் போல போகும் என்று சொல்வார்கள். விரைவாக சென்று விடுமா மார்ச் மாதம்? அப்படியே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஆண்டவர் செய்த சகல நன்மையை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். நன்றி இயேசு என்று சொல்வோம். நம்முடைய குடும்பத்தாருக்கும் பிள்ளைகளுக்கும் பேர குழந்தைகளுக்கு கொடுத்த ஆசீர்வதித்த கிருபைக்காக, நல்ல உடல்நலத்தை கொடுத்து ஆசீர்வதித்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். போக்குவரத்தில் ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார், நல்ல தொழில் வளத்தை கொடுத்திருக்கிறார், தொழில் முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறார். இன்னும் எத்தனை எத்தனையோ ஆசீர்வாதங்களால் நிரப்பியிருக்கின்றார். எல்லாத்தையும் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, போற்று இயேசுவே என்று சொல்வோம்.
இயேசுவே, நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே,
கண்ணிமைக்கு நேரத்தில் இந்த விபத்து ஆபத்து நடந்திருக்க கூடும். இழிவுகள், இன்னல்கள், இடர்பாடுகள், சிக்கல், பிரச்சனை, லோன், கடன் சுமை அத்தனை இருந்தும் ஆண்டவர் நம்மை இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் அற்புத கரத்தினாலே ஆசீர்வதித்த கிருபையை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். நன்றி இயேசுவே என்று சொல்வோம்.
நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே,
போற்று இயேசுவே என்று சொல்வோம். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். இதோ நான் நேற்று நம்முடைய பிள்ளைகளாம் தேர்வு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. 12ஆம் பரசு பொது தேர்வினுடைய பங்குல நம்முடைய பிள்ளைங்க, தெரிந்த நபர்கள், அறிந்த நபர்கள் அத்தனை பேரையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். அவர்களுக்காக நன்றி செலுத்தும். இந்த தேர்வெல்லாம் நல்ல முறையில் எழுதியதற்காக நன்றி இயேசு என்று சொல்வோம். தீராத கஷ்டத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து, நில பிரச்சனையிலிருந்து, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையிலிருந்து, சொத்து பிரச்சனையிலிருந்து, குடும்ப ரீதியான, மன ரீதியான, உறவு ரீதியான பிரச்சனை அத்தனை இருந்தும் ஆண்டவர் நமக்கு பரிபூர்ண சுகநலவு கொடுத்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, நீ செய்த சகல சகல நன்மையை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா என்று ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே,
இன்னும் சொல்ல முடியாத எத்தனையோ காரியங்கள், மன ரீதியான, உடல் ரீதியான எத்தனை எத்தனையோ காரியங்களை ஆண்டவர் நமக்கு ஏதோ ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறார். தீராத கடன் சுமையிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கின்றார். அல்லது இந்த வீடு கட்டக்கூடிய வல்லமை, திருமண காரியங்கள், அல்லது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, அல்லது குழந்தை செல்வம், பிள்ளையுடைய வாழ்வு, வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்வு, இன்னும் எத்தனை எத்தனையோ திருவிழாக்கள் அல்லது நிகழ்வுகள் வழியாக ஆண்டவர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தவக்காலத்துல குடும்பத்துல சமாதான நிம்மதி பிறந்திருக்கின்றது. இந்த தவக்காலத்துடைய 18ஆம் நாள், 18 நாட்கள் எங்க வீட்டுக்காரர் குடிக்காம இருக்கார், நல்ல மனிதனா இருக்காரு, நல்ல மனுஷனா இருக்கார், மனமாற்றத்தோடு இருக்காங்க. நன்றி இயேசுவே.
இயேசுவே,
ஏதோ 17 நாட்கள் என் வீட்டுக்காரர் என்ன குடிக்கல, அதே ஒரு பெருமை, அதே ஒரு பாராட்டுக்குரியது. நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. என்னுடைய பிள்ளைகளா ஹாஸ்டல்ல தங்கி படித்துக் கொண்டிருக்கிறார்கள், பல இடங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் பைக்கில், ஜீப்ல, கார்ல போகும்போது வரும்போதும் நீ நல்ல பரிபூர்ண சுகத்த நலத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நன்றி இயேசுவே என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். தனக்கனை ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே என்ற சிந்தனையோடு கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிற ஆண்டவரே, கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே என்ற பாடலை பாடி அந்த ஆண்டவருடைய பாதத்துல கண்ணீரோடு நம்முடைய நன்றியை ஒப்புக் கொடுப்போமா?
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல். சேர்ந்து பாடுவோம் கரங்களை விரித்து. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். அப்பா
அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி.
கடந்து
வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன்.
உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு பாசத்தோடு மகிழ்வோடு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருகை என வரவேற்கின்றேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? தம்பி இப்படி இப்படி ஆட்டேடா, இன்னைக்கு ஸ்கூல் லீவா? லீவ் போட்டு வந்துட்டீங்களா? லீவு அப்பா. அதனால் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? கொஞ்சம் சிரிச்ச முகத்தோடு. Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே நன்றி, ஆம் பிரியமான சகோதர சோலே, இந்த அருமையான இந்த புதிய மாதத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே நன்றி.
இந்த புதிய மாதத்துல யோசுவா புத்தகம், யோசுவா மக்களிடம் உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களிடையே வியத்தகு செயல்கள் புரிவார் என்றார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆம் பிரியமான சகோதர சோலே, இப்ப இந்த வசனத்துடைய கான்டெஸ்ட் நம்ம, அதாவது அந்த சூழ்நிலையை நம்ம பார்ப்போம். இப்போ ஏன் ஆண்டவர் யோசுவாவை பார்த்து நீங்க உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களுக்கு வியத்தகு செயல்கள் புரிவார் அப்படின்ட்டு ஏன் யோசுவா அந்த இஸ்ராயல் மக்களை பற்றி சொன்னார் என்பதை தெரிஞ்சாதான் நம்முடைய சூழ்நிலை நமக்கு தெரியும். என்ன இங்கே வருவோம். இப்ப யோசுவா இறை மக்களோடு யோர்தான் நதியை கடக்கணும். அப்ப யோர்தான் நதியை கடக்கணும் அப்படின்னா அங்க பெரிய வெள்ளம் போயிட்டு இருக்குது. அப்ப வெள்ளம் போயிட்டு இருக்க சூழ்நிலையில மக்களை ஒருத்தர் ரெண்டு பேரா நீச்சல் அடிச்சுட்டு போறதுக்கு ஆடு மாடுகள் இஸ்ராயல் மக்கள் எல்லாத்தையும் வழி நடத்தணும் அல்லவா? அப்ப எல்லாத்தையும் கூட்டிட்டு போகணும்னா அப்ப நதியை நிப்பாட்டணும், ஓடுற நதியை நிப்பாட்டணும். எப்படிங்க? ஆனா நடந்துச்சுங்க. அப்ப அதுக்கு தான் யோசுவா என்ன சொல்றாரு, இன்றைக்கு நீங்க தூய்மையாக்கிக் கொள்ளுங்க உங்களுடைய இல்லையா, நீங்க தூய்மையா இருக்கணும். அதனால அன்புமிக்கவர்களே, நீங்க உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள். தூய்மையா இருந்தா தான் நாளைக்கு ஆண்டவர் நம்ம மத்தியில வியத்தகு செயல்கள் புரிவார் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப நம்ம தூய்மையா இருந்தா தான் ஆண்டவர் நம்ம மத்தியில நிறைய வியத்தகு செயல்கள் செய்வார். அப்படிப்பட்ட வியத்தகு செய்யக்கூடிய செயலை நம்முடைய பிரதர் ஸ்டீபன் வழியா தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட வெளிப்படுத்த இருக்கின்றார். எல்லாருக்கும் அந்த அருள் கிடைக்காது அல்லவா? ஆனால் அன்புமிக்கவர்களே, இப்ப யோசுவா சொன்ன உடனே இந்த மக்கள்லாம் அவங்கவுங்க பாவத்துல எதுவும் செய்யாம தூய்மையாக்கி கொண்டார்கள். அப்ப அடுத்த நாள் வந்துருச்சு. அடுத்த நாள் அவங்க அந்த ஆண்டவருடைய பேழையை இல்லையா, அந்த ஆண்டவருடைய வார்த்தையை வைத்திருக்கக்கூடிய அந்த 10 கட்டளையை தாங்கி இருக்கக்கூடிய பேழையே குருக்கள், அப்ப இருந்த குருக்கள் தூக்கிட்டு வாராங்க. தூக்கிட்டு வந்து அவங்க யோர்தான் நதியில அவங்களுடைய நுனி கால் பட்ட உடனே யோர்தான் நதி இரண்டாக பிளந்ததா. ஓடக்கூடிய நதி அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்படியே ஸ்டாப் ஆகி வறண்ட நிலம். அந்த எப்படி நம்ம செங்கடல் அவங்கள கடக்க செய்தாரோ ஆண்டவர் மோயிசன் ஒரு அவர் வைத்திருக்கக்கூடிய கோலை காமிச்சாரு, செங்கடல் இரண்டாக பிளந்தது என்று நம்ம வாசிக்க கேட்கிறோம் அல்லவா? இதே போல யோசுவாவுடைய அந்த ஜபத்தால் வல்லமையால் மக்கள் தங்களை தூய்மையாக்கி கொண்டதால் இப்ப யோர்தான் நதி இரண்டாக பிளக்கிறது. ஓடக்கூடிய நதி, அதனாலும் கடல் நீர்னு சொல்லலாம். இது நதியாக ஓடக்கூடிய நதி அப்படியே நின்றுச்சு. அப்ப வறண்ட நிலத்துல குருக்கள் முன்னால போக, அப்ப இந்த இஸ்ராயல் மக்கள்லாம் அப்படியே கடந்து போறாங்க. Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் நமக்கு எட்டாத கற்பனையா இருக்கு. இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் சாத்தியமா? எப்படா ஓடக்கூடிய நதி எப்படா நிற்கும் அப்படின்லாம் நம்ம நிறைய நேரங்களில் பார்க்கலாம். ஆனா ஓடும் நதியும் நம்ம நிறுத்த முடியும், மாற்ற முடியும், அது வறண்டதாக மாற முடியும். எப்ப? நாம் தூய்மையாக இருந்தோம் என்றால். அதைத்தான் ஆண்டவர் அருமையாக சொல்லுகிறார் அல்லவா? கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், இந்த காட்டு அத்திமரத்தை வேரோடு பெயர்ந்து நடுக்கடலில் நில் என்றால் நிற்கும். இந்த குன்றே நீ அகன்று போ என்றால் போகும். கடுகளவு விசுவாசம் முதல் நமக்கு வேணும்ல. இங்கே நம்ம வாழ்க்கையில இதே போலதான். இன்றைக்கு நிறைய அந்த விசுவாசம் இல்லாத சூழ்நிலையினாலதான் நிறைய காரியங்கள் அப்படியே தடைபட்டு போய் கிடைக்கின்றது இல்லைங்களா? நிறைய காரியங்கள் இல்லையா? திருமண காரியமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், கடன் சுமையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், அல்லது குழந்தை செல்வமாக இருக்கட்டும், ஒரு சில காரியங்கள் இன்னும் இன்னும் இழுத்து இழுத்துக்கிட்டே போகுது.
ஐயோ இன்னைக்கு முடிஞ்சிருமா, நாளைக்கு முடிஞ்சிருமா, இதுலேருந்து விடுதலை கிடைக்கணும்னா ஒரு சில நிலங்கள் இன்னும் பத்திரம் முடிக்க முடியல, வீட்டை இன்னும் உரிமையாக்கி கொள்ள முடியல, இன்னும் சொத்து பிரிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது. எல்லாம் இருந்தும் இன்னும் கடை வாங்கிட்டு குடும்பம் நடத்த வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. ஒவ்வொரு மாதமும் வட்டி கட்ட முடியல, லோனை கட்ட முடியல, குடும்பமே சம்பாதிச்சாலும் ஒரு நிறைவு இல்லை, நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இல்லையா? கணவன் மனைவி மத்தியில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல், ஒரு புரிதல் அறிதல் இல்லாத ஒரு சூழ்நிலை. இப்படி பலதரப்பட்ட நிலைகளை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு தவக்காலம், இன்றைக்கு 18வது நாள் தவக்காலத்தில் இன்று ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக கூறுவது, நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்ட அற்புதம் அதிசயம் நடக்கணும்னா நம்மை தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். பிரியமான சகோதர சகோதரி, அப்ப தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். நான் நல்லது நினைக்கணுங்க. நம்முடைய நல்ல மனசு தாங்க ஜெபம். நீங்க பாசிட்டிவா நினைச்சா அதாங்க ஜெபம் இல்லைங்களா? எப்போதுமே நம்ம ஏங்க நெகட்டிவாகவே நினைக்கணும்? ஏங்க நம்ம பாஸ்ட், அதாவது பழைய கால வாழ்க்கை பாஸ்ட் லைஃபே நினச்சிக்கிட்டே இருக்கணும்? எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த நாளில் நம்ம நேர்மறையாக நினைப்போம், நேர்மறையாக நினைப்போம், பாசிட்டிவாக நினைப்போம். எல்லாம் அவருடைய திட்டப்படி, இந்த நற்கருணை ஆண்டவருடைய திட்டப்படியே நடக்கும். அல்லது இந்த நாளில் நீங்கள் வந்துட்டீங்க, இந்த மாதம் நாளை என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இன்றே நாம் மனமாறிக்கொண்டோம் என்றால், இன்றே நம்ம திருத்திக் கொண்டோம் என்றால், இன்றே நம்ம விட்டு கொடுத்தோம் என்றால், இன்றே நாம் பரிசுத்தமான வாழ்வு தொடங்க ஆரம்பித்தோம் என்றால், இன்றே ஆண்டவர் வியத்தகு செயல்களை செய்வாரா செய்ய மாட்டாரா? செய்வாரா செய்ய மாட்டாரா? செய்வாருங்கிறவங்க கரங்களை உயர்த்துங்க பார்க்கலாம். Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட வியத்தகு செயல்களை இந்த ஆண்டவர் செய்ய வேண்டும். நம்ம என்ன வியத்தகு செயல்கள் செய்யணும்னா, இப்போ இந்த ஆலயம் கிழக்கு பக்கம் இருக்கிறத மேற்கு பக்கம் நம்ம மாற்ற முடியுமா? அப்படி ஒரு வியத்தகு அவ்வளோ நம்பிக்கையெல்லாம் இருக்கா? இல்லை, இல்லைங்களா? நம்முடைய சின்ன சின்ன காரியங்கள், குடும்ப சமாதானம் இல்லையா, நம்ம சொன்னது போல வியாபாரம், இந்த கடன் சுமை, அல்லது சொந்த வீடு வாங்க வேண்டும், அல்லது இதில் இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும், அல்லது பிள்ளைகளுக்கு மறு திருமணம் நடக்கணும், அல்லது இந்த நாளில் நீங்கள் நிறைய பேர் குழந்தை செல்வம் தேடி வந்திருக்கிறீர்கள், குழந்தை செல்வம் கிடைக்கணும், கொடுக்கல் வாங்கலேருந்து விடுதலை கிடைக்கணும், அல்லது நல்ல உடல்நலத்தோடு இருக்கணுங்க. இன்னைக்கு அதுதானங்க பெரிய பிரச்சனையாக இருக்குது இல்லைங்களா? நம்ம அடிக்கடி சொல்வது போல இன்னைக்கு நம்ம உணவு மருந்தா இல்லை, இன்னைக்கு மருந்து தான் உணவாக இருக்குது. காலையில் எந்திரிச்சோடனே ஒன்று இல்லைங்களா, சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒன்று, சாப்பிட்ட பிறகு ஒன்று, மதியம், அடுத்தது சாயந்தரம் ஈவினிங் டயத்தில் ஒன்று, எல்லாம் மாத்திரையிலே வாழ வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இவையில் கூட ஆண்டவர் நமக்கு விடுதலை இந்த நாளில் கொடுக்கிறார் இல்லைங்களா? எத்தனையோ மனக்குழப்பத்தோடு வந்திருக்கக்கூடும். இன்றைக்கு நிறைய பேர் நம்ம சிரிச்ச முகத்தோடு இருந்தாலும் உதட்டில் சிரிப்பும் உள்ளத்தில் வேதனையாக தான் இருக்கும். கேட்டு பார்த்தோம் என்றால் அப்படியே குமுறிடுவோம்.
ஐயோ ஃபாதர், எனக்கு உங்களுக்கு வெளித்தோட்டம் தான் தெரியுது, ஆனால் உள்ளாந்த மனசுல நான் எவ்வளோ வேதனையோடு வருத்தத்தோடு கவலையோடு வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா என்று பேசக்கூடிய நபர்கள் தான் இன்னைக்கு எத்தனை எத்தனை. பிரியமான சகோதர சகோதரி, அத்தனையில் இருந்தும் இந்த மாதத்தில் இந்த ஆண்டவர் வியத்தகு செயல்களை நம் மத்தியிலே செய்ய இருக்கிறார். அதனால நீங்க என்ன நினைச்சு வந்திருக்கீங்களோ அதை நீங்க தெளிவுபடுத்தி இந்த ஆண்டவர்கிட்ட நம்பிக்கையோடு நம்ம இறக்கி வைக்க இருக்கிறோம். நம்முடைய மன கஷ்டம், அந்த பார சுமை எல்லாத்தையும் நீங்க இறக்கி வைக்க இருக்கிறோம் இல்லைங்களா? இன்னைக்கு தேர்வு எழுதுறதுக்கு முன்னாலே நான் பாஸ் ஆயிட்டேன், நான் வெற்றி பெற்றுட்டேன், நல்ல மதிப்பெண்களை ஆண்டவர் எனக்கு கொடுத்துட்டார் அப்படின்னு நினைக்கிறதாங்க. இன்னைக்கு காலையில எந்திரிச்சோன்னே இன்னைக்கு கடை வியாபாரம் நல்லா சிறக்கும் அப்படின்னு எந்திரிக்கணுங்க. எந்திரிக்கிறப்பே டல்லா, ஆமா என்னத்தை ஓட போகுது, என்னத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போறாரு, அவனுக்கு கடனை கட்டணுமே, இவனுக்கு கட்டணுமே, இந்த சீட்டை கட்டணுமே, இந்த பொருளை கொடுத்தவனுக்கு பணம் கொடுக்கணுமே, அப்படி இப்படின்னு கவலையோடு எந்திரிச்சா எப்படிங்க இருக்கும்? இந்த நாள்ல ஆண்டவர் கண்டிப்பா நிச்சயமா என்னை ஆசீர்வதிப்பார் என்ற அப்படிப்பட்ட பாசிட்டிவோட நீங்க எழுந்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், தேவன் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆனால் அன்புமிக்கவர்களே, நீங்க ஆனைமலைக்கு இன்னைக்கு வந்திருப்பதே வந்து ஒன்று உங்க மைண்டு ரிலாக்ஸா இருக்கணும், அடுத்தது பாடி ரிலாக்ஸாக இருக்கணும். இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்தும் பொள்ளாச்சிலேருந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து திருப்பூர்லேருந்தும் பல ஊர்களிலிருந்தும் மெனக்கெட்டு நீங்கள் 8 மணிக்கு 7 மணிக்கு கிளம்பி சாப்பிட்டும் சாப்பிடாம எப்படியாவது நம்ம 10 மணிக்கு போவோம், இன்றைக்கு முக்கியமான நாள் என்று இந்த ஆராதனையில் பங்கேற்க வேண்டும் நீங்கள் எவ்வளவு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு வந்திருக்கிறீங்க. ஆனால் நம்பிக்கை இதுதாங்க ஜெபம், இதுதாங்க நம்பிக்கை. நீங்கள் எப்போ ஆனைமலைக்கு போயிட்டு வருவோம்னு நினைச்சீங்களோ அப்போதே இந்த நற்கருணை ஆண்டவர், நம்முடைய தாயுடைய பரிந்துரை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து விட்டார். நம்புறியா நம்பலையா? ஜெனி எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்குது. நம்புறீங்களா? நம்புறவங்க கரங்களை உயர்த்துங்க. சின்ன பிள்ளை மாதிரி ஒவ்வொரு முறையும் கை தூக்க சொல்ல வேண்டியதா இருக்கு. Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அதுதாங்க, அதுதான் நம்முடைய விசுவாச நம்பிக்கை. அதனால் எப்போ நீங்கள் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வரேன்னு கிளம்புங்களோ அந்த வினாடியே ஆண்டவர் உங்களுக்கு பரிபூர்ண சூழ்நிலும் கொடுத்து விட்டார். நினைத்த காரியங்களை ஆசீர்வதித்து விட்டார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களை அவர் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார், ஆசீர்வதித்து விட்டார். நல்லது நடந்து விட்டது என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இதோ இந்த அருமையான ஆண்டவரை ஒரு ஆராதனை பாடல் பாடி ஆண்டவரை தோத்தரிப்போம். எல்லாரும் எழுந்து நிற்போம்.
பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லுமையா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லுமையா.
நல்லா கையில தட்டி உற்சாகத்தோடு.
ஆவியானவரே எங்களை நிரப்பும். இதோ இந்த மாதத்துடைய முதல் நாள் இங்க குழுமி வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இதோ உம்முடைய வல்லமையால் நிரப்புங்க ஆவியானவரே என்று பாடுவோம்.
எப்படி நான் ஜெபிக்கணும், எதற்காக ஜெபிக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே.
ஆக ஜெபிக்க வேண்டும் கற்றுத்தார் ஆவியானவரே. காயத்தடே
எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சத்தாரும் ஆவியானவரே. எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை.
இந்த நாளையும் ஒப்பு கொடுப்போம் மக்களே, இந்த நாளை ஒப்பு கொடுப்போம். இந்த மாதத்துடைய முதல் சனிக்கிழமை, இந்த தவக்காலத்தினுடைய 18ஆம் நாள், இந்த 2ஆம் தேதி இங்க வந்திருக்கின்றோம். ஆனைமலை ஆரோக்கிய தாயினம் ஒவ்வொருவரையும் வா மகளே, வா மகனே, உம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று பல ஊர்களிலிருந்து நம்மை அழைத்து வந்திருக்கின்றார். சிறப்பான விதத்தில் தாராபுரத்திலிருந்து சகோதரர் ஸ்டீபன் அவர்கள் நம் மத்தியில் இருப்பது இரட்டிப்பான மகிழ்ச்சி. ஆண்டவர் அவருக்கு தன்னுடைய திரு காயங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட நபர் நம்மத்தில இந்த நாளில் இங்கே வந்து அவருடைய பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான இதோ சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்திருக்கிறார். நன்றி செலுத்துவோம். அவருடைய பணி சிறக்கும்படியாக நம்ம ஜெபிப்போம். இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா. இங்க குழுமி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய காரியங்கள் ஒவ்வொன்றையும் உம்முடைய பாதத்துல ஒப்ப கொடுக்கிறோம்ப்பா. நீ நல்லவர், ஆற்றமைக்க நற்கருணை ஆண்டவரே. நாங்க சும்மா யாரும் வரல, நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். எப்ப நாங்க ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்துக்கு போயிட்டு வருவோம் நினைச்சோமோ அந்த வினாடி எங்களை தொட்டு ஆசீர்வதித்து விட்டீர். நாங்கள் கேட்பதற்கு மேலாகவே எங்களை ஆசீர்வதித்து விட்டீர். வியத்தகு செயல்களை புரிவேன் என்று சொன்ன தேவனே, வியத்தகு செய்யும்படியாய் நாங்க வாஞ்சையோடு உருக்கத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா என்று ஆண்டவர்கிட்ட ஒப்ப கொடுக்க ஒப்ப கொடுக்க ஒப்ப கொடுக்க ஆண்டவர் இதோ ஆவியானவர் இந்த இடத்துல அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் தான் நம்ம எல்லாரும் இங்கே குழுமி வந்திருக்கிறோம். சக்தியும் வல்லமையும் இந்த தாயினுடைய மகிமையும் ஆண்டவர் இந்த இடத்துல பிரசன்னமாக இருக்கிறார். நீங்க இதோ வந்து வருவதால் மட்டுமே இந்த இடம் புனிதமாகிக் கொண்டிருக்கின்றது. ஆண்டவர்கிட்ட ஒப்ப கொடுப்போம், நம்பிக்கையோடு ஒப்ப கொடுப்போம். உங்களுடைய பிள்ளைகளை ஒப்ப கொடுங்க, உங்களுடைய காரியங்களை ஒப்ப கொடுங்க, தொழிலை ஒப்ப கொடுங்க, கடை வியாபாரத்தை ஒப்ப கொடுங்க, விவசாயத்தை ஒப்ப கொடுங்க, ஆடு மாடுகளை ஒப்ப கொடுங்க. பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், அரசு வேலை கிடைக்கணும், திருமண காரியங்கள் நடக்க நல்ல முறையில வீடு வாங்கணும், இந்த நிலத்தை விற்கணும், இந்த கடன் சுமை வந்து விடுதலை கிடைக்கணும்.
ஒப்பு கொடுக்க மக்களே. இந்த லோனை கட்டி முடிக்கணும், இந்த நகையை திருப்பணும், நல்லது நடக்கணும். ஒப்பு கொடுக்க, ஒப்பு கொடுக்க, ஒப்பு கொடுக்க, ஒப்பு கொடுக்க, ஒப்பு கொடுக்க மக்களே. கண்ணீரோடு ஒப்பு கொடுக்க. தேவன் உங்களோடு உடனிருந்து ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார், வல்லமையால் நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். கேளுங்க மக்களே. அப்பா, நான் மீண்டும் ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்திற்கு அடுத்த முறை வருவேன், சாட்சியா வருவேன், சாட்சியா வருவேன், சாட்சியா வருவேன். ஆண்டவரே, இதோ அன்று யோர்தான் நதிக்கரையை கடக்க செய்தீரே, ஓடுகின்ற நதியை நிப்பாட்டிய தேவன். என் வாழ்க்கையில பலதரப்பட்ட போராட்டங்கள், கசப்பு, வியாதி, நோய் நொடி, தீராத முடியாத காரியங்கள் எத்தனை எத்தனையோ, அத்தனையும் ஆண்டவரே இதோ அப்படியே தவிடுபடி ஆக்கணும். இந்த காரியம் சாத்தியப்படுத்தணும், உடைய வல்லமை விளங்கணும். நடக்காத முடியாத கூடாத காரியங்களை கூட நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று ஒப்பு கொடுக்க மக்களே, ஒப்பு கொடுக்க மக்களே, ஒப்பு கொடுக்க மக்களே. கண்ணீரோடு ஒப்பு கொடுக்க, கண்ணீரோடு ஒப்பு கொடுக்க. தேவன் இதோ உங்களுடைய கண்ணீரை பார்த்து மனம் இறங்கிக் கொண்டிருக்கின்றார், மனம் இறங்கிக் கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்றார். கலங்காத மகளே, கலங்காத மகளே, இதோ உன்னை உன் குடும்பத்தார் உன்னுடைய எண்ணங்களை நான் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறேன். உன் பிள்ளைகளை நினைச்சு நீ கவலைப்படுறியா? உன் வியாபாரத்தை நினைச்சு, உன் கடன் சுமையை நினைச்சு, உன்னுடைய கணவனை நினைச்சு, உன்னுடைய ஊதாரி கணவனை நினைச்சு, குடி பழக்கத்தில் உள்ள கணவனை நினைச்சு நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? நான் ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். நல்ல வேலை கிடைக்க செய்ய போகிறேன். இதோ உன்னுடைய வல்லமையால் நிரப்பிருக்கிறேன். நல்ல உடனத்தை கொடுக்க போகிறேன். போக்குவரத்தை ஆசீர்வதிக்க போகிறேன். கொடுக்கல் வாங்கல ஆசீர்வதிக்க போகிறேன். இந்த நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை விடுதலை தர போகிறேன். உன் பிள்ளை நல்ல முறையில தேர்வு எழுதும். 10th 12th நல்ல முறையில தேர்வு எழுதுவாங்க. இதோ உன் மகனை நான் ஆசீர்வதிக்கிறேன். அவன் மனம் மாறிவிட்டான், மனம் மாறிவிட்டான், சொல் பேச்சு கேட்டு விட்டான். ஒப்பு கொடுக்க, ஒப்பு கொடுக்க, ஒப்பு கொடுக்க மகளே.